மக்களே, இன்னைக்கு வந்து Bigg Boss Tamil Season 9 எபிசோட்ல டாக்டர் திவாகர் அவர்கள், சுபிக்ஷா அவர்கள், ஸோ இவங்க வந்து இந்த கானா வினோத்தை பத்தி ஒரு விடயம் சொல்லுவாங்க, முக்கியமான விடயங்கள் வந்து சொல்லுவாங்க. இவ்வளவு நாள் இந்த Gana Vinoth என்ன பண்ணார், எப்படி பண்ணார் அப்படின்றத. அதுல முக்கியமா டாக்டர் திவாகர் அவர்கள் வந்து இந்த கானா வினோத்தை பயங்கரமா எக்ஸ்போஸ் பண்ணிடுவாரு. அதை வந்து நீங்க வெளியில பாருங்க, இந்த Gana Vinoth வந்து என்னெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு 100% புட்டு புட்டு வைக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலா இது ஒரு குறும்படம் தான், சரிங்களா? இவர் Gana Vinoth என்றவர் இந்த 3 வாரமுமே Bigg Boss வீட்டுக்குள்ள உருப்படியான எதையுமே பண்ணல. ஆனா இவருக்கு எப்படி சப்போர்ட்டா எப்படி கமெண்ட் வருது, எப்படி இவரை வந்து ட்ரெண்டிங்ல கொண்டு வராங்க, அந்த ரியாக்ஷன் பார்த்து அந்த வீடியோ போடுவாங்கல்ல. அதாவது நம்ம எல்லாம் நம்மளோட ஸ்பீச்சை வந்து கொடுக்குறோம், ரிவ்யூ வந்து கொடுக்குறோம். ஆனா சில பேர் வந்து இந்த மில்லியன் கணக்குல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்க இந்த 1 hour எபிசோட போட்டுட்டு அன்பு கேங் இங்கப்பா வியானா மாஸ் Gana Vinoth அப்படிங்கிற மாதிரி பண்ணுவானுங்கல்ல. அந்த வெறும் ஹேண்டு அப்புறம் அந்த ஜூனு அப்படின்ற மாதிரி பேர் வச்சிருக்கிறவனுங்க, அவங்கள மாமா பயல்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். செருப்பா எடுத்து சாணியில முக்கி அடிச்சாலும் அவங்களுக்கு மானம் ரோசம் சூடு சோரணம் எதுவுமே இருக்காது. ஏன்னா எதை கொடுத்தாலும் காசு வாங்கினா காசை கொடுத்தா எதையும் தின்னுவானுங்க, சரிங்களா? ஸோ அப்போ அப்படிப்பட்ட நபர்கள் மற்றும் பல Bigg Boss இன்ஃபுளுசர்ஸ் எல்லாரையுமே வந்து இந்த கமருடினு, விஜே பார்வதி, வியானா, இந்த Gana Vinoth, இந்த 4 பேருமே விலைக்கு வாங்கி போட்டு தான் இந்த Bigg Boss இதுக்குள்ள போயிருக்காங்க. அதாவது PR team set பண்ணி போட்டு தான் போயிருக்காங்க. ஸோ அப்ப இவங்களை பத்தி உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்களோ இல்ல அப்படின்னா அந்த ஷோவை நடத்துற ஹோஸ்டோ இல்ல நம்மள மாதிரியான ரிவ்யூவர்ஸோ உண்மையை போட்டு உடைச்சா நமக்கு எதிராக வந்து கமெண்ட் பண்றது, மிரட்டுறது. சேதுபதி அண்ணா அவர்கள் தட்டி கேட்டாலே அந்த ப்ரோமோக்கு கீழே போய் வந்து சேது அண்ணாவை பத்தி அநாகரிகமா பேசுறது, இந்த அஜெண்டாவை பண்ணி கொண்டிருக்காங்க. மற்றும் உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்களோட இமேஜை கெடுக்கணும் என்று போட்டு பொய் பொய்யான வீடியோக்களை ட்விட்டர்ல பரப்புறது, இதுதான் இந்த PR team வந்து பண்றது, சரிங்களா? வினோத், நீங்க வந்து பிக் பாஸுக்குள்ள வரைக்குள்ள ஒரு விடயம் சொன்னீங்க, இது வரைக்கும் வந்து அந்த ராப்பர்ஸ் கானா பாடகர் சாதிக்கல, நான் சாதிப்பேன்னு. இந்த 2 லட்சம் ரூபா PR கொடுத்த காசு மேல நீங்க வச்ச நம்பிக்கையை உங்க திறமை மேல வச்சிருந்தாலாவது மக்கள் வந்து கொஞ்சம் மரியாதை கொடுத்தாவது கொண்டு போயிருப்பாங்க. இப்படி கேவலமா இருக்கீங்களே. அதுலயும் டாக்டர் திவாகர் அவர்கள், அவருக்கு இருக்கின்ற ஒரு மக்களோட ஒரு பப்ளிசிட்டி, அவர் மூலம் நீங்க வந்து போகணும், அதே நேரத்தில் அவரை நாரடிக்கணும் என்ற உங்களுடைய தரம் குறைந்த எண்ணம் இருக்கு பாருங்க, கேவலத்திலும் கேவலம். அதிலும் டாக்டர் திவாகர் அவர்களை விட பல வயது உங்களுக்கு கூட அதிகம். ஆனா அவரை முதியவர் கிதியவர் என்று நீங்க சொல்லி நக்கல் அடிக்கிறீங்க, மனுஷனாயா நீங்கெல்லாம்? பயங்கரமான அபியூஸ் நீங்க பண்ணிருக்கீங்க, சரியா? நீங்க இது வரைக்கும் இந்த Bigg Boss வீட்டுல இருந்ததே வீண், எதுவுமே வந்து பண்ணல. டாஸ்க்கு கொடுத்தா அதை கரெக்டா பண்றது இல்ல, பேச சொன்னா ஏதோலாம் பேசுறது, ஒரு பொறுக்கி மாதிரி தான் நீங்க செயற்பட்டிருக்கீங்க Gana Vinoth. வெளியில வந்ததுக்கு அப்புறம் முடிஞ்சா பாருங்க, உருப்படியா ஏதாவது இனிமேல் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ இவ்வளவு நாள் நீங்க இருந்ததே திவாகர் போட்ட பிச்சை.
திவாகரால தான் நீங்க வந்து டிராவல் பண்ணிருக்கீங்க. ஓனா நீங்க எதுவுமே பண்ணவில்லை Gana Vinoth. அதுக்குள்ள உங்களுடைய PR team Vijay Sethupathi அண்ணாவை அட்டாக் பண்ணுது ஒவ்வொரு ப்ரொமோக்களையும். மனுஷனாய் அணியெல்லாம் அப்படின்னு தான் கேட்க தோணுது. சரி விடு, என்ன பண்றது, அதாவது எது எது குணமோ அப்படி இப்படி தான் பண்ணும். சரி, இது ஒரு விடயம் மக்களே. Gana Vinoth எக்ஸ்போஸ்ட் முக்கியமா 2 லட்சம் ரூபா பிஆருக்கு கொடுத்துருக்கான். அந்த காசை வச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர ஏதாவது பண்ணிருக்கலாம்ல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா Kani அவர்கள். ஸோ இந்த season Bigg Boss Tamil season 9 பல மக்கள் இப்ப வரைக்கும் குடும்பங்களா பார்க்க காரணம் Kani, சபரி, விக்ரம், சுபிக்ஷா, திவாகர், இந்த 5 பேர் தான். அதுல முக்கியமா Kani அவர்களுடைய வீக்கெண்ட் இந்த வாரம் வந்து சிறப்பா பண்ணியிருந்தாங்க, தரமா பண்ணியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு போன சீசனும் சரி இந்த சீசனும் சரி கம்பேர் பண்ணா அந்த 2 சீசனோட இப்ப வரைக்கும் முடிந்த வாரங்கள்ல ஒரு பெஸ்ட் கேப்டனா Kani அவர்கள் பண்ணாங்க அப்படின்றதான் பல குடும்ப ஆடியன்ஸோட கருத்து. வாழ்த்துக்கள் Kani, சரிங்களா? ஸோ இது இப்ப இன்னொரு நிறைய மக்களோட கருத்து என்னன்னா, என்னடா இது சில பேரு ரவுடித்தனம் பொறுக்கித்தனம் ஆபாசமா பேசுற கமருடினு, விஜே பார்வதி, Gana Vinoth, அப்புறம் போலி அக்கா, PR அக்கா வியானா, இவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க. அவங்கள பற்றிய உண்மைகளை கோஸ்ட் வந்து Vijay Sethupathi நான் கேட்டா வந்து கதறீங்க, அவரை திட்டுறீங்க. ஆனா நல்லா பண்ணி கொண்டிருக்கின்ற மக்கள் பார்க்கிற மாதிரி ரசிக்கிற மாதிரி பண்ற நியாயமா பண்ற Kani அவர்கள், சபரி அவர்கள், திவாகர் அவர்கள், சுபிக்ஷா அவர்கள், விக்ரம் அவர்கள், இவங்களை வந்து அன்பு கேங்கன்றீங்க, திட்டுறீங்க. யாருடா நீங்கெல்லாம் பொட்ஸா அப்படின்ற மாதிரி பல மக்கள் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. சந்தேகமே வேணாம், Paid Bots, சரிங்களா? அது நிறைய ஆப் இருக்கு. நம்ம ஒரு கமெண்டை வந்து காசை கொடுத்துட்டு ஒரு கமெண்டை போட்டால் அது அதுக்கேற்ற மாதிரி அப்படியே ஜென்ரேட் ஆகிக்கொண்டே இருக்கும். இப்போ இன்னைக்கு வந்து எல்லா ப்ரோமோ கிக்களையும் போய் பார்த்தீங்கன்னா அந்த Paid Bots தான் ஒர்க் பண்ணுது. இந்த பொழப்புக்கு விஜய் பார்வதி, கமருடின்னு, அப்புறம் வந்து இந்த Gana Vinoth, வியானா தட்டை எடுத்துட்டு ரோட் ரோட்டா போகலாம் பிச்சை எடுக்க. கடவுளே, திருந்த மாட்டானுங்க மக்கள். இதுவானுங்கெல்லாம் நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இவங்களெல்லாம் இன்னும் வச்சு செஞ்சு அனுப்பணும் மக்களை. நன்றி.